இந்த வீடு என்ற வசதியை பொறுத்தவரைக்கும் அது திருமணத்திற்குரிய ஒரு அடிப்படை வசதியாக காணப்படுகிறது. வசதி படைத்த ஒரு ஆண்மகனை பொறுத்தவரைக்கும் அவர் அந்த வீட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் வசதி குறைந்தவராக இருந்தால் அவர் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நாம் வரையறுக்க முடியாது. அவருக்கு எப்படி சாத்தியப்படுகிறதோ அவர் அப்படி செய்து கொள்வார். அது தனது தந்தையின் வீடாக இருக்கலாம், அல்லது மனைவியின் தந்தையின் வீடாக இருக்கலாம், அல்லது வாடகை வீடாக இருக்கலாம், அல்லது அடுத்த சகோதரரினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு இடமாகவும் இருக்கலாம். சில நேரங்களிலே அந்த மனைவிக்கே சொந்தமான வீடாகவும் இருக்கலாம். எனவே இப்படி islam எல்லா வகையிலும் இந்த வாழ்க்கைக்கான அந்த வசதிகளை அடையாளப்படுத்தி தெளிவுபடுத்தி கூறுகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இதனை நாம் இவ்வளவு தெளிவாக கூறுவதன் காரணமாக ஒரு முக்கியமான ஹதீஸையும் நான் இந்த இடத்திலே இறுதியாக கூற விரும்புகிறேன். இந்த மனைவியின் வீடு, இந்த மனைவி குடியிருக்கக்கூடிய வீடு இப்படியான ஒரு அமைப்பிலே இருந்துவிடக் கூடாது. எப்படி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் இதனை எமக்கு உணர்த்துகிறது. ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நுஅமான் இப்னு பஷீர் என்ற நபித்தோழர் அவர்களை தேடி வருகின்றார்கள். வந்து சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் இதோ இருக்கிறார், இந்த மகனுக்கு நான் ஒரு அடிமையை அன்பளிப்பு செய்திருக்கிறேன், நீங்கள் அதற்கு சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஏன் இந்த சஹாபி இப்படி சொல்கிறார்கள் என்றால், இந்த அன்பளிப்பை மகனுக்கு செய்த போது இவரது மனைவி அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனைவி சொல்கிறாள், நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இதனை தெரிவியுங்கள், நபி அவர்களை சாட்சியாக வைத்தாலே ஒழிய நான் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விஷயத்தை தெரியப்படுத்திய போது நபி அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், உனக்கு இவரை தவிர வேறு மகன்மார்கள் இருக்கிறார்களா? சொன்னார்கள், ஆம் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இதே போன்று கொடுத்தாயா? இல்லை, கொடுக்கவில்லை, இவருக்கு மட்டும்தான் கொடுத்தேன். உடனே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அநியாயத்துக்கு நான் சாட்சியாக இருக்க மாட்டேன், அந்த அன்பளிப்பை நீ மீண்டும் எடுத்துவிடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். திருமண விடயத்தோடு நாம் சம்பந்தப்படுத்தி பார்த்தால், ஒரு தந்தை இருக்கிறார், தனக்கு ஐந்து ஆறு பிள்ளைகள் இருக்கிற போது ஒரே ஒரு பெண் குழந்தை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் ஒரு வீட்டை கட்டி அன்பளிப்பாக அவர் கொடுத்து விட்டு ஏனைய பிள்ளைகளை அதே போன்று நீதமாக நீதம் செலுத்தாமல் விட்டுவிடுவாராக இருந்தால் இங்கே அநியாயம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சில விடயங்களும் இன்று இந்த சமூகத்திலே நடந்தேறுவதை நாம் பார்க்கலாம். அதற்கு ஒரு காரணமும் அவர்கள் சொல்கிறார்கள், இது வராசத்திலே போய் சேர்கிறது, இது என்னுடைய சொத்து, நாளை மரணித்தால் அவர்களுக்கு தானே செல்லும் என்று. சுருக்கமாக விடயத்தை கூறி நிறைவு செய்கிறேன். வராசத்து என்பது நான் உயிரோடு இருக்கின்ற போது எனது பிள்ளைகளுக்கு கொடுப்பது கிடையாது. நான் மரணித்த பிறகு என்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை வைத்து குடும்பத்திலே இருக்கக்கூடிய உறவினர்கள் அதனை சரியாக பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அந்த பங்கீட்டை அல் quran மிக தெளிவாக கூறுகிறது. உயிரோடு நான் இருக்கின்ற போது எனது பிள்ளைகளுக்கு நான் அன்பளிப்பு கொடுப்பதாக இருந்தால் எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே அளவாக நீதமாக வழங்குவதை islam வலியுறுத்துகிறது. வராசத்து என்று வருகிற போது ஆண்களுக்கு இரண்டு பங்குகள் சென்றால் பெண்களுக்கு ஒரு பங்கு தான் வரும் என்ற அளவுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் வாழக்கூடிய காலப்பகுதியிலே பிள்ளைகளுக்கு அன்பளிப்பு வழங்கினால் அது ஆண் குழந்தையாக இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம், வழங்கக்கூடிய அன்பளிப்புகள் நீதமாக சரிசமனாக வழங்கப்பட வேண்டும் என்பதனை islam கூறிக்கொண்டிருக்கிறது.